அன்புடையீர் வணக்கம். நான் இன்று பகிர்ந்து கொள்ளும் திருக்குறள் எண் 133. குறள் இதோ. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய்விடும். பொருள்: ஒருவனிடம் இருக்கும் நல்லொழுக்கம் அவன் உயர்குடி பிறந்தவன் என்பதை காட்டிவிடும். நல் ஒழுக்கத்தினின்றும் தவறினால் அது அவனை இழிந்த குலத்திற்கு உள்ளாக்கிவிடும். இதை ஒட்டி நான் இயற்றிய கவிதை. ஒழுக்கம் அதையே பேணுதல் வாழ்வில் உயர்குடி பிறப்பதன் சிறப்பாகும். ஒழுக்கம் அதுவே தவறிட நேரின் இழிந்த குடியதன் பிறப்பாகும். ஒழுக்கம் உடைமை காத்திட நாளும் உயர்நிலை வாழ்வில் அது தருமே. ஒழுக்கம் தவறின் இடரதும் நேர்ந்திட இழிநிலை அதுவே உடன் வருமே. நன்னெறி வழியில் ஒழுகிட நாமே நற்புகழே துணை வந்திடுமே. நன்னெறி தவற வாழ்வினில் என்றும் நலிவதையே அது தந்திடுமே. மாசறு மனமுடன் மாண்புடன் வாழ்ந்திட மங்களம் பொங்கிட நலமாகும். மனமதில் நெறியதும் தவறிட நேரின் மாநில வாழ்விது நலிவாகும். நன்றி, வணக்கம்.